உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். காலையில் நாங்கள் நேரமாக எந்திரிச்சு கடைக்கு போகலான்னு நானும் என் பையனும் கிளம்பிட்டோம். தீபாவளி அன்னைக்கு இது. நேரமாக கிளம்பி போய் மட்டன் சிக்கன் கொஞ்சம் பொருட்கள்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. ஃபஸ்ட்டு சிக்கன் கடைக்கு போனோம். அங்கே நிறைய கோழிகள்லாம் கூண்டில் அடைச்சி அடைச்சி வச்சுருந்தாங்க. ஆனால் பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இது மனிதனுக்காக படைக்கப்பட்ட உணவுச் சங்கிலி, அதனால் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டோம். மட்டன் வாங்குறக்காண்டி வேறு ஒசூர் பக்கமாக போனோம். அங்கே போயிட்டுருக்கும்போது நாங்கள் எப்பவும் வாங்குகிற காய்கறி கடையில் இலை வந்து வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். எங்கள் பையன் வந்து இலைய தேடி தேடி எடுத்துகிட்டு இருந்தான். அதாவது இலையில சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இலை வாங்கி முடிச்சுட்டு ஒரு டீ கடைக்கு போனோம். டீ குடிச்சிட்டு அங்கே ஸ்வீட்டு பலகாரங்கள்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா வச்சுருந்தாங்க. அங்கேயே ஸ்வீட்டு காரம் கொஞ்சம் பலகாரங்கள்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு காலை உணவு சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். என்னென்னா மட்டன் குழம்பும் இட்லி செய்யலான்னு சொல்லிட்டு மட்டன் குழம்பு நான் தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருந்தேன். இட்லி ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ இட்லி மட்டன் குழம்பெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட போகிறோம். அதாவது இட்லிக்கும் மட்டன் குழம்புக்கும் காம்பினேஷன் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். உண்மையிலுமே அந்த ரெண்டையும் அடிச்சுக்கிறதுக்கு இதே கிடையாது. பார்த்திங்களா, வாங்க சாப்பிடுவோம். அதுக்கப்புறமா மதியம் வந்து சிக்கன் பிரியாணி சிக்கன் கிரேவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி சிக்கன் பிரியாணி வந்து நான் செஞ்சிட்ருக்கேன். சிக்கன் கிரேவி வந்து என் பையனோட ப்ரிப்ரேஷன். சரிங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் சமைச்சிக்கிட்டு இருந்தோம். சிக்கன் கிரேவி ரெ ரெடி ஆகிட்டுருக்குது பாருங்கள். அது வந்து இந்த மட்டன் பிரியாணியை சிக்கன் பிரியாணியை விட மட் சிக்கன் கிரேவி வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலுமே என் பையன் நல்லா சமைச்சி பழகிட்டான். ரொம்ப ரொம்ப சுவை வந்து அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருந்துச்சு. உண்மையிலுமே பாராட்டக்கூடிய விஷயந்தான். நல்லா சமைச்சி பழகிட்டான். சரின்னு சிக்கன் கிரேவி எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு என் பையன் அதுக்கு இடையில தயிர் பச்சடியெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருந்தான். எல்லாம் செஞ்சு முடித்த உடனே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். பிள்ளைங்கள்லாம் அங்கங்கே விளையாண்ட்ருந்ததுனால எல்லோரும் ஒட்டுக்கெல்லாம் உட்காந்து சாப்பிட முடியல. ஆனால் ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது.
எல்லா சமையலும் முடிச்சுட்டு நான் தான் உட்காந்து சாப்பிட்டேன். அவங்கெல்லாம் அப்புறமா சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் உட்காந்துட்டேன். எனக்கு இட்லி, மட்டன் குழம்பு, ஸ்வீட்டு வந்து லட்டு மட்டும் நான் கொஞ்சோண்டு எடுத்துட்டேன். பாதி லட்டு மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். எனக்கு பலகாரங்கள்லாம் அவ்வளோவா பிடிக்காது. அதனால் சரி கொஞ்சம் லட்டு மட்டும் செய்யலான்னு சொல்லி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். ஆனால் உண்மையிலுமே பிரியாணி, கிரேவி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அவங்கவுங்க வீட்டில். இதெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு வந்து பட்டாசு வெடித்தோம். அதாவது என் பையன், நான், பேரன் எல்லாருமா இந்த பூச்சட்டின்னு சொல்லுவாங்க, புருசுன்னு சொல்லுவாங்க, பூச்சட்டின்னு சொல்லுவாங்க, இப்படியெல்லாம் பல பேர்களில் சொல்லுவாங்க. அது வந்து வச்சா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு பிடிச்ச பட்டாசுகள்லேயே பிடிச்சது இந்த கம்பி மத்தாப்பும் இந்த பூச்சட்டியும் தான். நான் வந்து அது பிடிச்சிட்டு இருந்தேன். ரொம்ப ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு எங்கள் வீட்டு தீபாவளி. பக்கத்தில் பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய பட்டாசெல்லாம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வெடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே கலர் கலராக பல்பு கலர் கலராக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்படியாகத்தான் எங்கள் வீட்டு தீபாவளி போச்சு. ரொம்ப சூப்பராக போச்சு. ஓகேங்களா? இந்த வீடியோவை நான் இதோடு முடிச்சுக்கிறேன். ஓகே.